சூரியன் ஒளியுடன் எழுந்த ஒரு அழகான காலை. குடிசை அருகே குட்டி முயல் சந்தோஷமாக குதித்தது. பசுமையான காட்டுப் பாதையில் முயல் முன்னே ஓட, தாத்தா பாதுகாப்பாக பின்னே நடந்தார். அந்த நேரம் ஒரு குட்டி மான் பெரிய மரத்தடியில் சிக்கி நடுக்கத்துடன் பயந்து அழுதது. முயல் கவலையுடன் பார்த்தது. அப்பொழுது தாத்தா நம்பிக்கையுடன் முன்னே வந்தார். தாத்தா தன் அபார வலிமையை காட்டினார். கனமான மரம் மெதுவாக உயர்ந்து நகர்ந்தது. குட்டிமான் விடுபட்டு மகிழ்ச்சியுடன் குதித்தது. முயல் சந்தோஷமாக உற்சாகத்தில் கைதட்டியது. மாலை நேரத்தில் தாத்தா மெதுவாக ஒரு நல்ல வாழ்க்கை பாடம் சொன்னார். சூரியன் மறையும் போது இருவரும் காரட் பகிர்ந்து மகிழ்ச்சியுடன் சிரித்தார்கள். அடுத்த நாள் காலை முயல் சுறுசுறுப்பாக உடலை நீட்டிக்கொண்டு புதிய நாளை மகிழ்ச்சியுடன் வரவேற்றது. காட்டில் திடீரென பறவைகள் பறந்தன. முயலாவலுடன் சுற்றி பார்த்தது. ஒரு சிறிய பாலம் உடைந்திருந்தது. முயல் சிறிது நேரம் தயங்கி பார்த்தது. தாத்தா அமைதியாக ஒரு நல்ல திட்டம் சொன்னார். முயல் கவனமாக கேட்டு தலை அசைத்தது. இருவரும் சேர்ந்து உழைத்து வேலை செய்தார்கள். ஒற்றுமையின் அழகு அங்கே தெளிவாக தெரிந்தது. பாலம் சரியாகிவிட்டது. முயல் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. மற்ற விலங்குகள் பாதுகாப்பாக கடந்து சென்றன. தாத்தா அமைதியாக திருப்தியுடன் சிரித்தார். சூரிய அஸ்தமனத்தில தாத்தா மெதுவாக ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை பாடம் சொன்னார். அடுத்த நாள் காலை மழை துளிகள் மெதுவாக விழுந்தன. முயல் சுவாரஸ்யமாக பார்த்தது. சேறு வழுக்கிய பாதையில் தாத்தா முயலை பாதுகாப்பாக மெல்ல பிடித்தார். ஒரு மர வண்டி சேற்றில் சிக்கியது. முயல் கவலையுடன் அருகில் நின்றது. தாத்தா வலிமையுடன் வண்டியை தள்ளினார். வண்டி வெளியே வந்ததும் எல்லாம் நிம்மதியானது. மழை நின்றதும் வானவில் வானத்தில் அழகாக தோன்றியது. மலை மேலிருந்து இருவரும் காட்டின் அழகை கவனமாக பார்த்தார்கள். குளத்தருகே ஒரு குட்டி வாத்து தனியாக நின்று பயத்துடன் மென்மையாக அழுதது. அது அம்மாவை கண்டதும் முயல் மகிழ்ச்சியுடன் கையசைத்து உற்சாகமாக நடந்தது. பெரிய மரத்தடியில் இருவரும் சிறிது ஓய்வெடுத்து சுற்றுப்புறத்தை கவனித்தார்கள். பலமான காற்று வீசியது. முயல் தாத்தாவை இறுக்கமாக பிடித்துக் கொண்டது. ஒரு பறவையின் கூடு கீழே விழுந்தது. முயல் கவலையுடன் அமைதியாக பார்த்தது. தாத்தா கூடியை மீண்டும் மரத்தில் வைத்தார். முயல் பெருமையுடன் மகிழ்ந்து பார்த்தது. மாலை நேர பாதையில் மின்மினி பூச்சிகள் மென்மையாக ஒளிர்ந்தன. அங்கொரு சிறிய நெருப்பருகே தாத்தா இனிமையான கதைகள் சொன்னார். நட்சத்திரங்கள் நிறைந்த வானம். முயல் அமைதியாக ரசித்து பார்த்தது. வீட்டருகே நாளை மீண்டும் உதவுவோம் என உறுதியான வாக்குறுதி.
காலை மங்கலான மூடுபனி. இருவரும் மெதுவாக அமைதியாக நடந்தார்கள். ஒரு மறைந்த பாதை தெரிந்தது. தாத்தா ஆச்சரியத்துடன் கவனமாக பார்த்தார். சிறிய ஆற்றை கடக்க தாத்தா முயலை அன்புடன் உதவினார். பூக்கள் நிறைந்த புல்வெளி. முயல் மிகுந்த சந்தோஷத்தில் குதித்தது. ஒரு பட்டாம்பூச்சி முயலின் காதில் மென்மையாக அமர்ந்தது. புதரில் சத்தம். தாத்தா பாதுகாப்பாக முன்னே உறுதியாக நின்றார். ஒரு நட்பு முள்ளம்பன்றி வந்தது. முயல் மகிழ்ச்சியுடன் சிரித்தது. ஆப்பிள்களை சேர்ந்து தூக்கினார்கள். உதவி என்றால் இதுதான் உண்மையில். தங்க நிற மாலை. வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் திரும்பினார்கள். குடிசை அருகே தாத்தா சொன்னார், கருணை உள்ள இதயம்தான் உண்மையான வீரன். குட்டீஸ்களே, டைனி டேல்ஸ் டிவியை மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க.